Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலாக நம்ம ஹெல்த்தான நம்ம கோதுமை பாயாசம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோதுமை பாயாசம் தான் செய்ய போகிறோம். இதில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 1/4 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 கப்புனா நான் டேபிள் ஸ்பூனால் 5 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். 1/4 கப்பு சேர்த்து பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கோதுமை கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துட்டோம். இப்போ இது ஒரு மாற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னொரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் 1.5 கப் நான் வெல்லத்தை நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். இது உள்ள சேர்த்துக்கோங்க. 250 கிராம் கப்லேயே நம்ம வெல்லம் அளந்து எடுத்தோம்ல, அதில் 1 கப் வெல்லம். சூடான தண்ணி சேர்க்கும் போது நல்லா சூடாக இருக்கணும். சேர்த்துட்டு நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம டீயெல்லாம் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த ஃபில்டர் வச்சுக்கோங்க. இது நம்ம கரைச்சி வச்சுக்கிற வெல்லத்தை வடிகட்டிக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, வடிகட்டும் போது இந்த தென்னை மட்டையெல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. இப்போ இந்த வெல்லத்தை மாற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு பாத்திரத்தில் நான் 250 கிராம் கப்பில் 5 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு 1/4 கப்பு சேமியா எடுத்திருக்கேன். இது ஒரு 6 டேபிள் ஸ்பூன் வரும். இப்போ இந்த சேமியாவை இந்த தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம சேமியா சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கோதுமை பாயாசத்தோட சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு சேமியாவை நல்லா வேக வச்சுக்கோங்க. தண்ணியோட சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. சேமியா சேர்த்து சேமியா நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்துருச்சு. நம்ம முன்னாடியே கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல கோதுமை மாவை, அது என்ன ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்ததை இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும். இட்டுக்கோங்க. கோதுமை மாவுல சேர்த்து கொடுத்துட்டு கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கோதுமை மாவு சீக்கிரமாகவே நல்லா கெட்டியாகி வரும். கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாகி வரும். இப்போ பாருங்கள், லைட்டாக கெட்டியாகி வருது பார்த்தீங்களா. கோதுமை சீக்கிரமாகவே கெட்டியாகி வந்துடும். கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கோதுமை மாவும் நல்லா வெந்து கெட்டியாகி வரும். கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கோதுமை மாவு நல்லா வெந்து சேமியாவோட எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வருது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வடிகட்டி எடுத்து வச்சிருக்கோம்ல வெல்லம், அந்த வெல்லத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெல்லம் சேர்த்த உடனே எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்களா. இதுக்கு ஒரு கம்பி பதம் அது மாதிரிலாம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 3 ஏலக்காயை நல்லா தட்டி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்து பண்ணும்போது இதோட வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ ஏலக்காய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் தேங்காயை நம்ம காயெல்லாம் துருவோம் பார்த்தீங்களா, அதில் துருவி எடுத்து வச்சிருக்கேன், இதை உள்ளே சேர்த்துக்கோங்க. இடையில பாயாசத்தோட சேமியாவோட தேங்காய் கடிக்கும்போது இன்னொரு வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்து கொடுத்துட்டு கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது 10 முந்திரி பருப்பாக உடச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா முந்திரி பருப்பு எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலர் நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி பருப்பு அப்படியே நம்ம பாயாசத்தோட சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிச்சு எடுத்த முந்திரி பருப்பை பாருங்கள், நெய்யோட சேர்த்து இதில் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கோதுமை பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள இருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம கோதுமை பொடி நெய்யெல்லாம் சேர்த்ததுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.